எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ இதை பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி நம்ம எப்படி உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் உருவாக்குறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் Subscribe பண்ணலாம். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் வரும், அது ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 3 ஆப்ஷன் வரும். அதில் ஃபஸ்ட்டில் ஹால்ன்ற ஒரு ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி சைடு பார் வரணும்னா இந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ இதில் ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டா பர்மிஷன் கேட்குது. ஸோ கிராண்ட்டுன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா இப்போ அந்த பர்மிஷன் வந்து டிசபிள் இருக்குது, எனபிள் பண்ணிக்கோங்க. எனபிள் பண்ணிவிட்டு பேக் வந்துக்கோங்க. ஸோ பேக் வந்துட்டு கிளிக் பண்ண சொல்லுது. ஸோ ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கிளிக் பண்ணியாச்சு. அதாவது ரெண்டாவதும் கிளிக் பண்ண சொல்லுது. ஸோ கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபஸ்ட்டில் எனபிள் சர்வீஸ் ஆன் பூட்னு இருக்குது பாருங்கள். ஸோ அது வந்து எனபிள் இருக்கா பாருங்கள், அதாவது டிக்கில் இருக்கா பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது மேலே ஒரு மாதிரி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா எனபிள் ஆகிடும். ஸோ லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் சில சேஞ்சஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ செட்டிங்ஸு பார்த்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதில் ரெண்டாவது ஆப்ஷனாக பாருங்கள், கஸ்டமைஸ் சைடு பார்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டில் ஹேட் ஆப்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எந்த ஆப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி சைடில் வரணுமோ அந்த ஆப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சில ஆப்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு தேவைன்னா மொத்த அப்ளிகேஷனும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நான் ஒரு சில ஆப்ஸ் மட்டும்தான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணிவிட்டு பேக் வந்துக்கோங்க. ஸோ பேக் வந்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் வந்தால் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு பார் இருக்கும். ஸோ அந்த பாரு கீழே ஸ்வைப் பண்ணிங்கன்னா நம்ம ஹேட் பண்ண அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இதில் வந்துடும் பாருங்கள். ஸோ நீங்கள் இப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். எந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணணுமோ நீங்கள் அப்படியே டச் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், நான் எக்ஸாம்பிள் ஒரு 2-3 அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ எப்படி ஓப்பன் ஆகுதுன்னு. ஸோ இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்ததுனால ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷன் வந்து டவுன்லோடு பண்ணுற லிங்க்கு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ கிளிக் பண்ணி டவுன்லோடு பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர்லேயே இருக்குது. இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எந்த மாதிரி வீடியோ வேணுன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.